சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டிருந்த பார்வதி தேவியின் தந்தையான தக்ஷன் என்பவன் இருந்தான். அவன் மிகுந்த தவ வலிமை பெற்றிருந்தான். ஆனால் அவனுக்கு தான் எல்லோரையும் விடச் சிறந்தவன் என்ற அகங்காரம், தலைக்கணம் அதிகமாக இருந்தது. ஒருமுறை தக்ஷன் ஒரு பெரிய யாகம் நடத்தினான். அந்த யாகத்திற்கு சிவபெருமானைத் தவிர அண்ட சராசரத்தின் அனைத்து தேவர்களுக்கும் ஞானிகளுக்கும் அழைப்பு விடுத்தான். சிவபெருமானைத் தெரிந்தே புறக்கணித்தான். சதா சுடுகாட்டிலேயே அலைபவனும் விபூதி பூசி பாம்பை அணிபவனும் என் யாகத்திற்குத் தகுதியற்றவன் என்று ஏளனம் பேசினான். அவமதிக்கப்பட்டாலும் சிவபெருமான் அமைதியாகவே இருந்தார். ஆனால் சிவபெருமானின் மீது பக்தி கொண்டிருந்த தக்ஷனின் மகளும் சிவபெருமானின் மனைவியுமான சதிதேவி தாட்சாயணி தந்தையின் ஆணவத்தை எண்ணி வருந்தினாள். அவள் யாகசாலைக்குச் சென்று தன் தந்தையின் அகங்காரத்தை கண்டித்துப் பேசினாள். தட்சன் மகளையும் நிந்தித்து சிவபெருமானைப் பற்றியும் தரக்குறைவாகப் பேசினான். தந்தையின் ஆணவத்தாலும் கணவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தாலும் கோபம் கொண்ட சதிதேவி, எனது கணவரை அவமதித்த இந்த பாவம் நிறைந்த உடலுடன் வாழ விரும்பவில்லை என்று கூறி யாகக் குண்டத்தில் விழுந்து தன் உயிரைத் துறந்தாள். இது நிகழ்ந்தபோது சிவபெருமான் கண்களைத் திறந்தார். கோபம் கொண்டார். அவருடைய சடாமுடியிலிருந்து வீரபத்திரர் மற்றும் பத்ரகாளி தோன்றினர். அவர்களின் மூலம் தட்சனின் யாகம் முழுவதும் அழிக்கப்பட்டது. தட்சனின் தலையே கொய்யப்பட்டது. பின்பு தேவர்களின் வேண்டுகோளுக்காகச் சிவபெருமான் மனமிரங்கி தட்சனுக்கு ஆட்டுத்தலையை பொருத்தி உயிர்ப்பித்தார். அகங்காரம் நீங்கி புதிய வடிவம் பெற்ற தட்சன் அன்றிலிருந்து சிவபெருமானே எல்லாம் என்று உணர்ந்து அவருக்குச் சேவை செய்வதிலேயே தன் வாழ்நாளைக் கழித்தான்.